ஆசிரியர் தேர்வு வாரியம் சற்று முன் ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க WhatsApp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காமல் இணைங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக TNPSC, டெட், TRB, TNUSRB உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளில் முந்தைய ஆண்டு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகளை ஷார்ட் வீடியோவாக வந்து பதிவேற்றம் செஞ்சு அப்லோட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் மறக்காமல் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். இந்த ஷார்ட் வீடியோக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஷார்ட் வீடியோஸை வந்து பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்க ஒரு முக்கியமான அறிவிப்பு பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். டெட் தேர்வுக்கான அறிவிப்பு வந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வான டெட்டு தேர்வுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் செப்டம்பர் பத்து வரை அவகாசம் நீடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ப்ரெஸ் ரிலீஸை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய வெப்சைட்டில் வந்து போய் பார்த்தோன்னா TET eligibility test paper one மற்றும் பேப்பர் டூக்கு ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு இருக்குது. எண்டு டேட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க. யார் யாரெல்லாம் இன்னும் டெட் எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணாமல் இருக்கிறீங்களோ மறக்காமல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ரெஃபர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.